வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதவி, சம்பள உயர்வு பெறவுள்ள ராசிகள். நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் என அழைக்கப்படக்கூடிய ராகு மற்றும் கேது ராசி கால சக்கரத்தில் எதிராக அமரக்கூடியன. தற்போது ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் உள்ளனர். இவர்கள் மே பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாக உள்ளனர். இந்த பெயர்ச்சியின் போது ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். பொதுவாக இந்த கிரகங்கள் நற்பலனை தராது என்றாலும் அவர்களின் அமைப்பால் சில ராசிகள் சுப பலனை பெற வாய்ப்பு உள்ளது. அந்த வகையில் வேலை, தொழிலில் முன்னேற்றம், பண பலன்களை பெற உள்ள ராசிகள் யாரென தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு கேதுவின் அமைப்பால் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். பணியிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உங்கள் வேலை, தொழில் தொடர்பாக புதிய யோசனைகள் மூலம் சிறப்பான வெற்றியை பெறலாம். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். அதற்கு முழு ஆதரவு நிறைந்ததாக இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தைரியஸ்தானத்தில் கேது அமர உள்ளார். இதன் காரணமாக உங்களின் எல்லா துறைகளிலும் சிறப்பான வெற்றி தேடி வரும். உங்கள் செயலில் வீரமும் தைரியமும் அதிகரிக்கும். எதிரிகளை வெல்ல முடியும். பணியிடத்தில் மரியாதை பெறுவீர்கள். உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோயிலிருந்து நிவாரணம் அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி. கடக ராசிக்கு தனஸ்தானத்தில் கேதுவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக இரும்பு, எண்ணெய் மற்றும் மதுபானம் தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பண லாபமும் முன்னேற்றம் தரக்கூடியதாக அமையும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய சொந்தங்கள் பெறுவீர்கள். அதன் மூலம் லாபம் நிறையும். உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு உங்களின் முன்னேற்றத்திற்கு உதவும். பணியிடத்தில் சூழல் சாதகமாக இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்ட வெற்றி பெறுவதற்கான சூழல் உருவாகும். பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
கன்னி ராசி. கன்னி ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியானது சிறப்பான நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும். பழைய கடன்களில் இருந்து விடுபடுவீர்கள். நோய்கள் குறையும். நீதிமன்றத்தில் நிலுவையிலிருந்து வரும் வழக்குகள், தகராறுகள் முடிந்து நிம்மதி அடைவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகவும் சாதகமான காலமாக இருக்கும். நிதி நிலை மேம்படும். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேதுவின் சஞ்சாரம் நடக்கிறது. இதன் காரணமாக உங்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலமாக அமையும். அதோடு குருவின் பார்வை உங்கள் ராசி மீது விழுவதால் உங்களின் வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த வேலைகளை முடிக்க முடியும். தொழில் வேலை செய்பவர்கள் எச்சரிக்கையாகச் செயல்பட்டால் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெறலாம். தொழில் தொடர்பாக முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிதானமும் புத்திசாலித்தனமும் தேவை.